டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய டேரிஃப் வார் அது இன்னைக்கு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்தியா, இலங்கை உட்பட பல நாடுகள் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராகி வராங்க. அமெரிக்காவினுடைய மிக நெருங்கிய நட்பு நாடுகளும் இதே விஷயத்தில் இருக்காங்க. குறிப்பாக இஸ்ரேலாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அமெரிக்கா போட்டிருக்கக்கூடிய இந்த டேரிஃப் வார் அப்படிங்கிறது சரியில்லை, இதை மாற்ற வேண்டும், பிற நாடுகளுக்காவது அப்படி வச்சுக்கோங்க, நம்ம நாட்டுக்கு அப்படியா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாடும் கேட்டுட்டு இருக்காங்க. உலக பொருளாதாரத்திலேயே அமெரிக்காவினுடைய இந்த டாக்ஸ் வார் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தையும் எதிர்வினையும் உருவாக்கும் அப்படின்னு சொல்லி பலராலும் சொல்லப்பட்டு வருகிறது. இதற்கான 3 காணொலிகளை தமிழ் புக்ஷத்தில் பார்த்துருக்கோம். பார்க்காத டிபி டிப்ஸ் தயவு செஞ்சு பார்த்துருங்க. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். Tamil Pokkisham சார்பாக கிட்ஸ் பெஸ்டி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கிட்ஸ் பெஸ்டியில் ஃபுஸ் பாஸ்கெட் பால் அப்படின்னு சொல்கிற ஃபேமிலியாக விளையாடக்கூடிய 4 பேர் விளையாடலாம், இல்லாட்டி 2 பேர் விளையாடலாம். அப்படி விளையாடக்கூடிய அந்த பொருள் வெளி வெப்சைட்லலாம் ஒரு 3000 ரூபா 2500 ரூபாய்க்கு மேலே விற்றுட்டு இருந்தாங்க. 1099 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். பட் ஏப்ரல் மே கண்டிப்பாக நம்முடைய குழந்தைகள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் விளையாடுவதற்கு அதை 949 ரூபாய்க்கு 2 தினங்கள் கொடுக்குறதா ஒரு பிளான் இருக்குது. அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. முதல் செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியது ரஷ்யா உக்ரைன் போர். அதில் உக்ரைனுடைய அதிபர் இன்னைக்கு பல நாட்டு தலைவர்கள் கூட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாரு. அர்ஜென்டா எங்களுக்கு கொஞ்சம் பண உதவியும் அதே மாதிரி இராணுவ உதவியும் தேவைப்படுகிறது. ஏன்னா எனர்ஜி செக்டார் மேலே தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி 2 நாடுகளும் சம்மதம் தெரிவித்து விட்டோம். எனர்ஜி செக்டார் தான் ரொம்பவே ஈஸியாக அடிக்கிறதுக்கு ஒரு இடம். அதை தாண்டி மிலிட்ரி செக்டார்ஸ், மிலிட்ரி ஏரியா இல்லாட்டி அவங்களுடைய இராணுவம் இருக்கக்கூடிய ஏரியாக்கள்லாம் அடிக்கிறது அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இப்படி எங்களுடைய தாக்குதலை நடத்துவதற்கு, ரஷ்யாவுக்கு எதிராக இந்த மாதிரியான தாக்குதலை நடத்துவதற்கு போதுமான அளவுக்கு எங்ககிட்ட ஆயுதங்கள் கிடையாது. அந்த ஆயுதங்களை நீங்கள் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையை வச்சிருக்காங்க. அமெரிக்காவினுடைய ஆயுத உதவி இப்போ பெரிய அளவில் உக்ரைனுக்கு கிடைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி லெபனன்ல இருந்து தான். லெபனன் மற்றும் அமெரிக்கா 2 நாடுகளும் சந்திக்க போகிறார்கள். குறிப்பாக சவுத் லெபனன் பக்கமாக நடைபெறக்கூடிய யுத்தம், இஸ்ரேல் கூட நடைபெறக்கூடிய அந்த யுத்தம், இஸ்ரேலினுடைய இராணுவம் தொடர்ச்சி அவங்களுடைய தாக்குதலை நடத்திட்டு வராங்க. ஈவன் பெய்ரூட்டில் கூட இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக நாங்கள் தாக்குதலை நடத்தினோம் அப்படின்னு சொன்னால் கூட இஸ்ரேலுடைய தாக்குதல் அங்கே இருக்கக்கூடிய மக்களை கொன்று குவித்தது. ஸோ இந்த தாக்குதலை பற்றியும் அதை நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றியும் 2 நாடுகளும் பேசிக்கொள்வார்கள் என்கிற தகவல் வெளியாகுது. இஸ்ரேலுக்கு எதிராக லெபனன் இப்படி ஒரு கேள்வியை அமெரிக்காட்ட கேட்குறாங்கன்னா அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக ஏதாவது முடிவுகள் எடுப்பாங்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம். மியான்மரை பொறுத்த வரைக்கும் பூகம்பத்தால் உயிரிழப்புகள் அப்படிங்கிறது 3000ஐயும் தாண்டியது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அதை விட கூடுதலான மனிதர்கள் இறந்து விட்டார்கள். அவங்களை காப்பாற்ற முடியாமல் போனது அப்படிங்கிறத மியான்மர் ஒத்துக்கொண்டது. மியான்மரில் இடிபாடுகளுடன் சிக்கி கொண்டிருக்கக்கூடிய மனித உடல்களை மீட்பதற்கு இன்னும் வாரங்கள் எடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த நேரத்தில் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க, ஏகப்பட்ட மனிதர்கள் காயமடைந்திருக்கிறார்கள், நிறைய பேருக்கு வீடுகள் இல்லை. எனவே அவங்களுக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐநா சபை இப்போது ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறது. ஐநா சபையினுடைய கோரிக்கையை ஏற்று யாரெல்லாம் மியான்மருக்கு உதவி செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறவங்களுக்கான லிஸ்ட்டை சீக்கிரமாக யூஎன் வெளியிடுவார்கள். அமெரிக்கா டாரிஃப் வாரை தொடங்கிவிட்டது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஜாகுவார் லேண்ட் ரோவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கார் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய ஷிப்மெண்ட்ஸ் எல்லாமே இப்போது நிப்பாட்டி வச்சிருக்காங்களாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த டாரிஃப் வாரில் எங்களால் இதெல்லாம் ஷிப்மெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த நிறுவனம் அறிவித்திருப்பதாகவும், இல்லை இந்த விலைக்கு அதை கொடுப்பது அதில் டேக்ஸ் எடுப்பது அப்படிங்கிறதுல ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஷிப்மெண்ட் கிடையாதுங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட நிறுவனங்கள் அமெரிக்காவினுடைய ஷிப்மெண்ட்டை ரீரூட் பண்ணியிருக்காங்க, சில ஷிப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத கேன்சல் பண்ணியிருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. பல நாடுகளும் அமெரிக்காவை ஒரு பையராகவோ இல்லாட்டி ஒரு செல்லராகவோ பார்க்காம வேறு பையரை பார்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. எக்காரணம் கொண்டும் அமெரிக்காவினுடைய இந்த டாரிஃப் யுத்தத்தில் நாங்கள் சிக்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகள் ஏராளம் இருக்கிறது. பங்களாதேஷினுடைய அரசு அதிகாரிகள் கூட இன்னைக்கு அமெரிக்கா கூட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் இருக்கு, அவங்களுடைய டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் எல்லாமே ரொம்ப பெரிய அளவில் நலிவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. பங்களாதேஷுக்கு எதிராக அமெரிக்கா கூடுதலான டாரிஃபை உபயோகித்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த அளவுக்கான ஒரு டாரிஃபை கொடுத்து அவங்களுடைய டெக்ஸ்டைல் பிஸ்னஸை ரன் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பங்களாதேஷுக்கு இயலாத விஷயம். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் எப்போதுமே பங்களாதேஷ் டெக்ஸ்டைல் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறப்பான அந்தஸ்து இருந்தது. அது எல்லாமே இதனால் குளறுபடி ஆகிவிடும் அப்படிங்கிறதுனால பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நாங்கள் தயாராகி வருகிறோம் என்கிற அறிவிப்பை பங்களாதேஷ் அரசாங்கம் கொடுத்திருக்கிறார்கள். பங்களாதேஷுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நெருக்கடி இந்தியாவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பம்பர் அப்படின்னு சொல்லலாம். பங்களாதேஷினுடைய டெக்ஸ்டைல்ஸ் அப்படிங்கிறது இல்லாமனா அடுத்ததாக இருப்பது இந்தியாவினுடைய டெக்ஸ்டைல்ஸ் தான். சொல்லப்போனால் இந்தியா 100 கிலோ ஏற்றுமதி செய்வதில் 28 கிலோவை அமெரிக்காவுக்கு தான் ஏற்றுமதி செய்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசா பகுதியில் இன்னைக்கு ஒரு ஆம்புலன்ஸுக்கு எதிராக இஸ்ரேல் அவங்களுடைய தாக்குதலை நடத்தினாங்க. அந்த தாக்குதலை நடத்தினது மட்டும் கிடையாது, ரெட் கிரசன்ட் அவங்களுடைய வீடியோவை வெளியில் விடுறாங்க. அந்த வீடியோவில் இஸ்ரேல் ரொம்ப டெடிக்கேட்டடாக அந்த ஆம்புலன்ஸை அடிப்பது அப்படிங்கிற வீடியோ விஷுவல்ஸ் எல்லாமே பதிவாகி இருக்கிறது. உடனடியாக இதை பேசு பொருளாக மாற்றுறாங்க. எல்லாருக்குமே இங்கே தாக்குதலை நடத்துவதற்கு உரிமை இருக்குது, ஆனால் மக்கள் மீதும் அங்கே நோயாளிகள் மீதும் தாக்குதல் நடத்துவதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லும்போது இஸ்ரேல் சொல்கிறாங்க, நாங்கள் தெரியாமல் இதை செஞ்சிட்டோம், எங்களுக்கு ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது எங்களுடைய இலக்காக இல்லை, ஆனால் அது எங்களை மீறி நடந்த செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதே மாதிரி பல ஆம்புலன்ஸ், பல நோயாளிகள், உண்மையிலேயே ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய சிகிச்சை பெற்று வந்த நபர்களை இஸ்ரேல் கொன்றிருக்கிறது அப்படிங்கிறத வெளிப்படையாகவே இப்போது பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான பேசுதலும் இல்லாட்டி ப்ரூஃபை காண்பித்ததல் அப்படிங்கிறது எல்லாமே நாளடைவில் இஸ்ரேலுக்கு பெரும் சிக்கலை உருவாக்குமா அப்படின்னு கேட்டால், இந்த சிக்கலை உருவாக்க வேண்டிய ICC, international criminal court, மீண்டும் சகஜமான மௌன நிலைமைக்கு சென்றுவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எப்படி தமிழ் இனப்படுகொலையை கண்டிக்க தவறிய ICC அப்படின்னு சொல்ற அந்த அவப்பெயர் இன்னைக்கும் ஐசிசிக்கு இருக்கோ, அதே மாதிரியே இந்த விஷயத்திலும் ICC மௌனத்தை சம்பாதித்து வைத்திருக்கிறது. இலங்கை கூட 5 முக்கியமான ஒப்பந்தங்களை இந்தியா அவங்களுடைய கையெழுத்தை போட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் இந்தியா இலங்கை உறவில் இது ஒரு மைல்ஸ்டோன் அப்படின்னு சொல்லப்படுது. சொல்லப்போனால் இலங்கையினுடைய முக்கியமான நபர்கள் எல்லாருமே இந்தியாவுடன் நட்புடன் இருக்கிறதுக்கு நாங்கள் தயாராகி இருக்கிறோம் அப்படின்னும் இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு இலங்கை எப்போதும் ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்காது அப்படிங்கிற உறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்தியா இலங்கை இதை பற்றியான கூடுதல் தகவலை தமிழ் பட்சத்தில் பார்த்துடலாம். ஈரான் நியூக்ளியர் டீல் அப்படிங்கிறத பற்றி ரஷ்யா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்கா ஈரான் நியூக்ளியர் டீல் அப்படிங்கிறது உடனே வேணும், அப்படி இல்லைன்னா நாங்கள் ஆயுதங்கள் வழியாக ஈரானை சம்மதிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கு ஈரான், ரஷ்யா போன்ற நாடுகள் எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். பேச்சுவார்த்தை வழியாக ஈரான் நியூக்ளியர் டீலை நடத்துறதா இருந்தால் நடத்துங்க, இல்லை ஆயுதம் வச்சு தான் ஈரானை நீங்கள் கீழடக்குவீர்கள் என்றால் அது நடக்காது, அதற்கு நாங்கள் சம்மதம் தெரிவிக்க மாட்டோம் அப்படிங்கிறத இன்னைக்கு ரஷ்யா அமெரிக்காவுக்கு எதிராக கூறியிருக்கிறார்கள். பிரான்ஸ் மற்றும் யுனைடெட் கிங்டம் யூகேயினுடைய சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் ஜெலன்ஸ்கி அவர்கள். இரண்டு நாடுகளுமே உக்ரைனுக்கு ஆதரவாகவும் மிகப்பெரிய அளவில் ரஷ்யாவை தோற்கடிக்க வேண்டும், ரஷ்யாவுக்கு எதிரான படைகளை நிறுத்த வேண்டும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்த இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய சீஃப் ஆஃப் டிஃபென்ஸை சந்தித்து ஜெலன்ஸ்கி அவர்கள் பேசியிருப்பது உலக அரசியலில் பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. ஃப்ரெண்ட்லி நேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், நட்பு நாடுகள் அப்படின்னு சொல்லி. அமெரிக்காவினுடைய டாரிஃப் வார் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு நட்பு நாடுகளே இல்லை அப்படிங்கிறத மீண்டும் உறுதிப்படுத்துவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அமெரிக்க டாலருக்கு எதிரான ஈரானுடைய பணத்தின் வீழ்ச்சி இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு, வரலாறு காணாத அளவுக்கு வீழ்ச்சி அடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஈரானில் இதனால் பெரும் பிரச்சனைகள் அவங்களுடைய எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்டில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் கூடுதலுமாக அவங்க அமெரிக்க டாலரை நம்பி இல்லை, தங்கத்தை நம்பி தான் இருக்காங்க. ஆனாலுமே பிளாக் மார்க்கெட்டில் அமெரிக்க டாலர் வழியாக ஈரானும் பிஸ்னஸ் செய்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுக்கு போறீங்களா, கொஞ்சம் பார்த்து பத்திரமா, தேவை இருந்தால் மட்டும் போங்க, அப்படி இல்லைன்னா அமெரிக்காவுக்கு போவதை நிறுத்துங்கள், ஏன்னா இப்போதைக்கு வேண்டாம் அப்படிங்கிற எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது கனடா அரசாங்கம். போதைப் பொருட்கள் கிட்டத்தட்ட ஒரு 700 கிலோவை பிடித்தெடுத்திருக்கிறார்கள் இலங்கையினுடைய கடற்படை. ஸோ கூடுதலான போதைப் பொருட்கள் சமீப காலமாக இலங்கை கடற்படை அதிகாரிகளால் பிடித்தெடுக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நெத்தன்யாகு அவர்கள் ட்ரம்ப் அவர்களுடைய மீட்டிங் ஒரு பெரும் புயலை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்திலிருந்து இப்போது போடப்பட்டிருக்கும் டாரிஃப் வார் வரை இரண்டு நாடுகளும் பேசிக்கொள்வார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி உங்கள் வீட்டுக்கு அந்த ஃபோஸ்கட் பால் வேணும் அப்படின்னா கீழே லிங்க் இருக்குது. 949 ரூபா 2 தினங்கள் 40 to 50 pieces தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.